பாவம் நாமல் இதுவரைக்கும் குழந்தை இல்லை என்று சொல்லி நாகக்கண்ணே மன்னனாண்டான மலடானே, இந்த நாட்டில் வேர் மலடில்லையோ, ஏன் கையால் வளர்த்ததோரு காராம்பசு மலடாச்சு, வீட்டை சுத்தி ஓடி வாரும் மன்னா வெள்ள பூனை மலடாச்சு, அது குப்பையில மேய்ந்து குப்பை கோழி மலடார் ஈனாத கிராரி எரும மாடு மலடார் கொட்டாரத்தில் வளர்த்து குதிரையுமே மலடார் என்ன பாவம் நாமல் நாமல் இதுவரைக்கும் குழந்தை குழந்தை என்ன பாவம் செய்தேனோ இதுவரைக்கும் குழந்தை இல்லை மன்னா அப்படி என்று கண்ணீரை வடித்து கவலை கொண்டு இருக்கும் போது நாகராஜ் அப்பந்தான் நாகராஜனாகப்பட்டவர் மனைவி படக்கூடிய வேதனையை கண்டார்.
ஆமையா கண்டாய்.
அடியே நாகக்கண்ணி, நீ கவலைப்பட்டு கவலைப்பட்டு இருந்தேன்னு சொன்னா உன் கட்டையே கரைந்து போகும்.
அம்மா ஆமா ரொம்ப மெலிஞ்சிருவ.
நீ கவலைப்பட்டேன்னு சொன்னா உன் கட்டை கரைந்து போகும். அம்மா, ஆண்டவன் அருள் இருந்தா நமக்கு 60 வயதுக்கு அப்பாலும் உள்ள இருக்கும்.
ஆமா இருக்கும்
இறைவனின் அருள் இருந்தால் என்னால் சென்றாலும் நமக்கு ஏந்தும் குழந்தை இருக்கும்.
இருக்கும் அம்மா.
உனக்கு நான் குழந்தை, எனக்கு நீ குழந்தையடி.
ஆமா
உனக்கு ஒரு பிள்ளையின் ஞாபகம் வந்தா நீ என்ன ஒரு பிள்ளையா நினைச்சுக்க, எனக்கு ஒரு பிள்ளையின் ஞாபகம் வந்தா நான் உன்னை ஒரு பொட்ட பிள்ளையா நினைத்துக் கொள்ளுகிறேன் அப்படின்னு நாகராஜன் சொல்லுகிறார்.
என்ன நினைச்சுக்கோ. ஆமா ஆமையா சொல்லுகிறார்.
உம்ம பிள்ளையா நினைச்சு மடியில தூக்க போட முடியுமா?
ஆமா சின்ன 6 மாத குழந்தை.
6 மாத்த பிள்ளையவே வைக்க முடியாது.
ஆமா பொம்மை தூக்கி மடியில போட்டோம்னு சொன்னா காலு பூரா எங்க இருக்கும்?
பூரா வெளியே தான் நடக்கும்.
கால் ரெண்டு வெளியே தொங்கும். 6 மாத்த பிள்ளைய மடியில போட்டா நீர் இத்தா பெரிய மனுஷன் இத்த தண்ணி இருக்கிறது, உம்மை தூக்கி மடியில வைக்க முடியுமா ஐயா
ஆமா அதான் பாரும் பாரும்.
அப்படிங்க.
சரி.
அப்ப இந்த நாகக்கண்ணுக்கு எத்தனை சொல்லி இவ கேட்க மாட்டுக்காள அப்படின்னு அவர் எவ்வளையோ சொல்லி பார்க்காரு.
ஆமா பார்க்கிறார்.
அவளுக்கு மனக்கவலை தீரவே இல்லை.
தீரல.
என்ன சொல்லுகிறாள் தெரியுமா?
என்ன சொல்லுகின்றாய்?
மன்னா பிள்ளை இல்லா சாதமா எனக்கு புழுவான இருக்குதையா, மதலை இல்லா சாதமாது எனக்கு மருந்து போல் இருக்குதையா, மன்னா குழந்தை இல்லா சாதம் சாதமாது குப்பையாக. அண்ணாவட்டில சாதம் போட்டா எனக்கு வாரி உண்ண பிள்ளை இல்லை, அந்த பிள்ளை இல்லா சாதமா எனக்கு புழுவாக இருக்குதை. பிள்ளை இல்லா சாதம் எனக்கு புழுவா இருக்கும் அண்ணா, மதலை இல்லா சாதம் எனக்கு மருந்தா தோணுது, குழந்தை இல்லா சாதம் தாய்மார்களுக்கு குப்பையா தோணுமா?
மன்னவ தோணுது தோணுமா?
ஏன் அப்படி தெரியுமா? அந்த காலம் விடிந்தாலும் அடைந்தாலும் பெண்கள் காடுகரைக்கு வேலைக்கு போவது வழக்கம்.
எதற்காக? என்ன வணக்கம்?
அப்ப காடுகரைக்கு வேலைக்கு போனாங்க அப்படின்னா காலையில எத்தனை மணிக்கு சேவல் கூவதற்கு முன்னால காக்கா கூப்பிடுறோம்.
என்ன எத்தனை மணி? அதான கேட்டேன்.
காக்கா கூப்பிடக்கூடிய நேரம் 4-5 மணிக்கு எழுந்திரித்து அந்த அம்மா எந்திரிச்ச உடனே முதலாவது சோளத்தை ஊற போடுவா.
ஆமா ஆமையா, அவன் சோளத்தை ஊறப்படுவார்.
ஏன்னா அந்த காலம் சோள கஞ்சி தான் அதிகமா சாப்பிட்டு இருக்காங்க.
அதனால உடம்பு பாருங்க,
அதனால உடம்பு இப்பவும் பீரங்கி மாதிரி இருக்கும்.
என் கை அவர்களுடைய கையானது என்னுடைய உடம்பு மாதிரி இருக்கும்.
பிறகு அப்ப அந்த காலம் அந்த அம்மா சோளக்கஞ்சி ஆக்கி காட்டுக்கு கொண்டு போகணும்னு சொல்லி சோளத்தை ஊற போட்டு பல்ல தேய்ச்சி வீட்டை தூத்து கழுவி மொழுவி பாத்திரத்தை எல்லாம் விளக்கி போட்டு அந்த அம்மா அதுக்கு பிறகு சாமியவும் கும்பிட்டு சோளத்தை வந்து பாப்பா.
சரி. சொல்லி அமையா சேச்சி அமையா ஆமா கும்பிட்டு என்னைவா
சோளம் நல்ல பக்குவமா ஊறி இருக்கும்.
நல்ல ஊறி இருக்கும்.
சோளம் ஊறினதுக்கு பிறகு மாமியார கூப்பிடுவா, எத்த மாத்து உலக்க போட்டு இடிக்கணும், அதனால இங்க வாங்க அப்படிம்பா.
என்னைவா என்ன கேட்ட? ஆமா வாங்கம்பா.
அப்ப மாமியாலும் மருமகளுமா சேர்ந்து மாத்து உலக்கு போட்டு இடிப்பாங்களாம் அந்த சோளத்தை.
ஆமா உரல்ல ஓட்டி சோளம் தேடிப்பாங்க.
மாத்து உலக்கு போட்டு அந்த சோளத்தை இடிச்சு நல்ல ஒரு பிடி பிடிக்கும் பெரிய பானை.
ஆமா ஆமா பெரிய பானை.
ஏன்னா ஒரு பிடின்னா அந்த காலம் ஒரு வீட்டுக்கு 20, 25, 10, 15 படைக.
ஆ ஆ ஆ அதான கேட்டேன்.
அப்ப வந்து குடும்பத்துல பெருத்த குடும்பமா இருக்கும்.
ஆமா
அப்ப ஒரு பிடி பிடிக்கும் நல்ல பெரிய பானையில இந்த சோள கஞ்சி அவிச்சு கண்ணாடி போட்டிருக்க மாப்பிள்ளை எடுங்கய்யா.
பெரிய பானை. ஆ
கண்ணாடி போட்டிருக்க மாப்பிள்ளை அப்பா எப்படி இருக்காரு? ஒரு
சூப்பரா இருக்கா? கண்ணாடி போட்டிருக்காரு மாப்பிள்ள.
ஒரு சிகப்பு சட்டை, அதுக்கு ஏத்த பேண்டு பேண்டு நல்லா போட்டிருக்கான்.
வேண்டி சூப்பரா இருக்கு.
ஆமா, கண்ணாடிய பாரு, அதுக்கு ஏத்த மாதிரி.
ஆமா டக்கரா இருக்குல்ல, சரிதானே?
அவளுக்கு ஒரு காப்பு வேற, ஒரு காப்பு, அது போக ஒரு கண்ணாடி.
ஆமா கண்ணாடி என்ன அதே அந்த கையில வாட்சி, அந்த கையில காப்பு.
அடேங்கப்பா, மாப்பிள்ளைன்னா மாப்பிள்ளை தான், பெண்ணும் தான் வரணும்.
ஆமா பெண்ணு வரணும்னு அதுக்கு வயசு என்ன இருக்குல்ல, வயசு என்ன இருக்குல்ல?
வயசு இருக்கத்தான் செய்யுது, மாப்பிள்ளையா இருக்காரு அப்புறம் என்னைய.
ஆமா ஓடியாந்துருவா.
2 வயசு ஆகுது.
ஐயா பிராயத்துல பெண்ணு பார்க்கலாம் போக வேண்டாம், ஓடியாந்து வீட்டுக்குள்ள இருந்துக்கிடுவா.
வேண்டாம், பழத்தை அப்படியே வரட்டும்.
பெண்ணு பார்க்க போக வேண்டாம், வரிசையில நின்னா போதும்.
ஆமா சரி.
பிறகு அத மாதிரி இந்த அம்மா சோள கஞ்சியை ஆக்கி அதை இறக்கி வச்சு சோள கஞ்சிக்கு கூட்டு என்னது?
ஆமையா சரி. என்னது கூட்டு?
முறக்கருவாடு.
சரியான கருவாடு.
முறக்கருவாடு அதே கங்கல்ல போட்டு சுட்டு எடுத்து ஒரு கந்த துணியில சுத்தி முறக்கருவாடும் 2 உள்ளியும் அது போக 2 பச்சை மிளகா.
ஆமையா சரிதானே.
அப்ப இத்தனையும் எடுத்து வச்சு சோள கஞ்சியை நல்லா ஒரு பிடி பிடிக்கும் தூக்கு பாத்திரம்.
தூக்கு பாத்திரம்.
அந்த தூக்கு பாத்திரத்துல ஊத்தி தலையில பெட்டியில வைத்து களவத்தையும் எடுத்து போட்டு அந்த அம்மா காட்டுக்கு வேலைக்கு வருவா.
என்னய்யா? ஆமா போட்டு வேலைக்கு வருவ தலை.
வரும்போது தலையில சும்மாடு கட்டி வச்சான்னு வையி, அந்த பெட்டி சம்முன்னு அப்படியே நிக்கும்.
ஆமா என்ன அவன் சோழ, அதாவது சோளச்சோறு தலையில வச்சிருப்பா.
ஆமா,
சோளச்சோறு கொண்டு போற அங்க சும்மா அதை இறக்கி, அங்க சோளச்சோறு கொண்டு போற புள்ள சும்மா அதை இறக்கி, நானும் சோறு தண்ணி சாப்பிட்டதில்லை சீதம்மாளே, சோலை கொண்டு போற பெண்ணை சும்மா அதை இறக்கி.
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மா இறக்கி, சோறு கொண்டு போற புள்ள சும்மா இறக்கி, சோறு தண்ணி சாப்பிட்டாலும்
ஊட்டி எனக்கு
சோறு கொண்டு போற புள்ள அந்த சும்மா
அப்படின்னு குழந்தை மச்சான் இருந்தா
சோளச்சோறு கொண்டு போற பிள்ளை சும்மாடை இறக்கு, சோறு தண்ணி வேணும் ஊட்டி விடணுமா?
அப்படி அப்படின்னு குழந்தை மச்சான் இருந்தா சொல்லுவாங்க.
ஊட்டி விட உனக்கு வருவா.
அதாவது
ஆச்சி வந்தான்னு அவன் வாயிலே ஓட்டிடுவா.
பெரியாச்சே பெரியாச்சே
அவ சின்னவாளும் வருவா, பெரியவாளும் வருவா. பிறகு அத மாதிரி இந்த அம்மா சோளக்கஞ்சிய காட்டுக்கடைக்கு கொண்டு போனான்னா ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளையோடு காடுகரைக்கு வேலைக்கு போவாங்க.
சரி இருக்கட்டும். ஆமா போவாங்க.
அப்ப ஏந்தும் பிள்ளை இடுக்கும் பிள்ளையோடு காடுகரைக்கு வேலைக்கு போனா,
ஏந்து பிள்ளை இடுக்கும் இல்லைன்னா எப்படி?
ஏந்தும் பிள்ளைன்னு சொன்னா இடுப்புல ஒரு 2 வயசு பிள்ளை இருக்கும்னா அவ வயசுல 6 மாத்த பிள்ளை இருக்குமா.
சரி. ஆஹா
அந்த காலம் அப்படியே வேலைக்கு போயிருக்காங்க.
ஆமா
அப்ப காட்டுக்கு வேலைக்கு போய் பெட்டியை இறக்கி வச்சு அந்த இடுப்புல இருக்கு பாரு 1.5 வயசு பிள்ளை, அந்த பிள்ளைக்கு ஆலமரத்து விழுதுல ஒரு தொட்டில கட்டி போட்டு அந்த பிள்ளைய உறங்க வச்சு அந்த அம்மா களை வெட்டணும்னா களை வெட்டுவா, நெல் கதிர இருக்கணும்னா கதிர இருப்பா.
என்னய்யா? ஆமா ஆமையா போட்டு. ஆமா களை வெட்டுவ, முலாப்பழம் இறக்கணும், முலாப்பழம் இறக்குவா.
போன வேலையை முடிப்பா. மத்தியானம் சாப்பிட வரும்போது அந்த பிள்ளைய தூக்கி வச்சு இந்த அம்மாவும் அந்த சோளக்கஞ்சியை உட்கார்ந்து சாப்பிடுவா.
வரும்போது ஆமா
அவ சோளக்கஞ்சியை சாப்பிடும் போது பிள்ளைக்கு பசி இல்லாம சும்மாவா இருக்க முடியும்?
சாப்பிடுவாங்க. என்ன இருக்க முடியாது.
அதனால தூக்கு பாத்திரத்தை மூடியில இந்த சோளக்கஞ்சியை ஊத்தி பிள்ளை கையில கொடுத்து ஒரு கையில சோளக்கஞ்சி, ஒரு கையில முறக்கருவாடு.
ஆமா கொடுத்து. ஆமா கருவாடு
அப்ப பிள்ளை சாப்பிடுவான் பாரு, அவன் ஒரு டவுசர் போட்டிருப்பான்.
எப்படி போட்டிருப்பேன்?
டவுசர் எப்படி இருக்குமுங்க?
எப்படி இருக்கும்?
அந்த காலம் மேசட்டை கிடையாது, வசதி இருந்தா தானே மேசட்டை போட்டிருக்காங்க.
இல்ல.
அவன் ஒரு டவுசர் போட்டிருப்பான், அதுல 24 ஓட்டை இருக்கும்.
ஆமையா அடேங்கப்பா, அவனா டவுசர் ஓட்டுனா. நாமெல்லாம் 9 8 வயசு வரைக்கும் டவுசரே ஓடல.
சரி,
ஆமா காலம் அந்த காலம் அப்படி.
அப்படி இருந்திருக்கு.
ஆமா
உலகாண்ட பத்தி
அது கிடையாது, அது கிடையாது.
நல்லா இருக்கும்.
ஆமா, வேற.
அப்போ அவன் டவுசர் போட்டிருக்கான்னா அதுல 24 ஓட்டை இருக்கும். அந்த டவுசரையும் போட்டுக்கிட்டு மூக்கு முன்னால 11 வடியும், வயிறு முன்ன தள்ளி, பிட்டி பின்ன தள்ளி, சவல புள்ள பாரு கத்து கத்து கத்துன்னு கொட்டாம்பட்டி மாதிரி இருப்பான்.
ஆமையா. ஆமா, சரிதானே. தள்ளி இன்னும் தள்ளி. ஆமா ஆமா, இருப்பான்.
அந்த பிள்ளை சோள கஞ்சி ஒரு குடி குடிப்பான், முறக்கருவாட ஒரு கடி கடிப்பான்.
என்னையும் குடிப்பான்,
அப்ப சோள கஞ்சிக்கும் அந்த உப்பு கருவாட்டுக்கும் முன்னால வடியுதே 11 மூக்குக்கு, அந்த மூக்குக்கும் சாப்பிட என்ன அழகா இருக்கும்.
கடிப்பான். ஆமா, கருவாட்டுக்கும். சரிதானே. ஆ, இங்க இருங்க ஐயா, பீடிக்காரன். ஏ ஐயா, கரப்புல அந்த குழந்தைங்க இருக்க அப்படிங்கும்.
அப்படி அவன் அப்படி மூக்க உறிஞ்சி சாப்பிடுவான் பாரு.
ஆகா,
உப்பு கருவாட்டுக்கும் அந்த மூக்குக்கும் அப்படி டேஸ்டா இருக்குமா.
ஆமா, ருசி இருக்கும்.
அப்ப இந்த பெத்தவா சொல்லுவா, ஏ என்ன பெத்த ஐயா, என் பிள்ளை சாப்பிடுறது அழகா பாரு, இப்படியா அப்படின்னு என் பிள்ளைய பார்த்து பெருமைப்படுவாளா அந்த அம்மா.
என்ன ஏ ராஜா பாரி. ஆ ஆமையா.
அவ பிள்ளை இருக்கிறவா பார்த்து ரசிப்பா, பிள்ளை இல்லாதவ வந்தா என்ன செய்வா?
ஆமா, என்ன இவா?
நமக்கு இப்படி ஒரு பிள்ளை இருந்தா நம்ம பார்த்து ரசிக்கலாமே.